கடவுள் இருக்கிறாரா? அப்படியே அவர் இருக்கிறார் அப்படின்னா அவர் எந்த மாதிரியான இடத்துல இருப்பார் அப்படின்னு பல கேள்விகளை கொண்ட ஒரு வாலிபன் ஒரு ஊரில் வாழ்ந்துட்டு வந்தான். அவர் வழிபாட்டு தலத்தில் இருப்பார் அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை அவனுக்குள்ளாக காணப்பட்டுச்சு. அதனால் ஒரு வழிபாட்டு தலத்துக்கு போய் அவரை நம்ம எப்படியாச்சும் பார்ப்போம் அப்படின்னு ஒரு நாள் ஒரு வழிபாட்டு தலத்திற்கு அவன் போகிறான். போகிற அவன் அவனுடைய செல்ஃபோனை சைலண்ட் மோடில் போட மறந்துடுறான். அவன் உள்ளே போய் கொஞ்ச நேரத்தில் அவனுடைய செல்ஃபோனுக்கு யாரோ கால் பண்ணிடுறாங்க. அந்த செல்ஃபோன் பலமாக ஒலி எழுப்புகிறது. இதை கேட்ட அந்த மத தலைவர் ரொம்ப கோபப்பட்டுறாரு. உன்னால மற்ற மக்களும் கவனம் சிதறாங்க அப்படின்னு ஒரு கனத்த குரல்ல அவன்கிட்ட கோபமாக பேசி அவனை வெளியே அனுப்பி விட்டுறாரு. இவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போயிருது. நான் தெரியாம பண்ண ஒரு விஷயத்துக்கு அந்த மத தலைவர் என்கிட்ட இவ்வளோ கோபமா பேசிட்டாரே அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டப்படுறான்.